கௌதம் சீரியல் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம்க்கு வந்து Indira வந்து அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஜான்சி வந்து பார்க்குறாங்க, என்னது இவங்களை பார்த்தா வந்து தப்பு பண்ணுற பையன் மாதிரி தெரியலையே, அப்போ நான் ரெண்டு சைடில் எந்த பக்கம் தப்பு இருக்குன்னு நம்ம விசாரிக்கணுமா, இல்லை நம்ம முன்னாடி சீன் கிரியேட் பண்ணுறாங்களா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி ஜான்சிக்கு அந்த இடத்துல வந்து யோசிக்கிற அளவுக்கு Indira கௌதமும் அவ்வளோ வந்து ஒத்துமையாக இருக்கிறத வந்து கவனிக்கிறாங்க. சாப்பாடெலாம் கொடுத்ததெல்லாம் போதும் கௌதம், திருப்பி வந்து உன் இடத்துக்கு போப்பா, கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லும்போது Indira நீ எதுக்கு கவலைப்படாத, நீயும் தெம்பா சாப்பிடு, எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி கௌதம் நான் பார்த்துக்கிறேன், மனசை வந்து தளர விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராகினி வந்து ரூம் கதவை சாத்திட்டு ஜேபிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. Indira வந்து எப்படி இருந்தாலும் வந்து கௌதம் வந்து வெளியில கொண்டு வந்துருவா போல இருக்கு. அவ சூப்பரான கண்ணோட்டத்தில் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. நம்ம எல்லாரும் சேர்ந்து கௌதம் வந்து துரத்தி விட்டுட்டா. ஜான்சிக்கு வந்து இவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிச்சிருவாங்க பார்த்தோம். ஆனால் Indira வந்து நம்ம திட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்கி ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டேஷனில் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கா. எப்படி இருந்தாலும் வந்து அந்த பொம்பளையை கண்டுபிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினானா எல்லா உண்மையும் சொல்லிடுவாள்ல. இப்போ என்ன பண்ணுறது, என்ன மேடம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஜேபி வந்து முத முதல்ல வந்து பட்டப்படுறாங்க. Indira வை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதான்னு சொல்லி இரும்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஜேபி எப்போதும் நீங்கள் தான் வந்து பட்டப்படாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, சாரிம்மா என்னால் முடியல, Indira தான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டான்னு சொல்லுவீங்கன்னு ரொம்ப ஆர்வமாக வந்து ஃபோன் எடுத்தா நீங்கள் ஆப்போசிட்டில் வந்து சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல, நம்ம ஒவ்வொரு வாட்டி தோற்றுக்கிட்டே இருக்கோம். சரி நான் இப்போ பாட்டப்படலை, நான் சொல்கிறத மட்டும் ஜெயா அம்மாவை செய்ய விட்டீங்கன்னா ஈஸியாக வந்து கௌதம நிரந்தரமாக உள்ளே வச்சிடலாம். அப்படியா, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஜெயா கிட்ட வந்து இது மாதிரி பேசுங்கன்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் Indira வந்து வழக்கறிஞரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் முன்னாடி வந்து உட்கார்றாங்க. அவர் ரொம்ப பிஸியாக இருக்காரு, தயவு செஞ்சு போங்க, வேணா அவரோட பர்சனல் லாயர்னா பக்கத்தில் இருக்காரு, அவர் தான் அவர் கூட நெருக்கமாக இருக்காரு, வேணா அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னா அவர் வந்து பேசுகிறாங்க. முதல்ல உங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள், என் பக்கம் நியாயம் இருக்குது, எப்போதும் சக்கரவர்த்தி சார் வந்து எந்த பக்கம் நியாயம் இருக்குமோ அந்த பக்கம் தான் நிற்பார், அது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து என்ன செய்யறது எது செய்யணும்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. வழக்கறிஞர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, என்ன கேஸுன்னு சொல்லுங்கன்னு டிவியில் வந்துச்சு இல்லை சார், அதுதான். அச்சுச்சோ அதுவா, தயவு செஞ்சு போங்க, இந்த மாதிரி விஷயத்துலலாம் கண்டிப்பாக வந்து ஆஜராக மாட்டார், எங்கே சார் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை பொறுத்தளவு யாருமே உங்களுக்கு ஃபேவராக வந்து பேசவும் மாட்டாங்க, கலந்துக்கவும் மாட்டாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கோம், எங்கள் மேலே தப்பு இல்லை, அந்த பொண்ணு மேலே தான் வந்து தப்பு இருக்குது, அதை கண்டுபிடிக்க தான் சக்கரவர்த்தி சாரை கூப்பிட்றோம். தப்பு இருந்துச்சுன்னா இவரே வந்து எதுவாக இருந்தாலும் வாங்கி தரட்டும், ஆனால் தப்பு இல்லாத பட்சத்தில் நியாயமான ஒருத்தருக்கு நியாயம் வாங்கி தரலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தயவு செஞ்சு போமா அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்தாத குறையா வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு ஒரு ஐடியா தோணிடுச்சு, அதை வந்து சொல்ல வந்திருக்கேன்னு ஜேபியோட திட்டத்தை வந்து அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. யாராக இருந்தாலும் பணத்துக்கு தான் ஆசைப்படுவாங்க, நம்மள்ட்ட இல்லாத பணமா ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து அவள் முன்னாடி வந்து தூக்கி போட்டோன்னு வச்சுக்கேங்கக்கா என்ன ஆகும், அவள் எடுத்துட்டு எப்படி இருந்தாலும் வாபஸ் வந்து வாங்கிடுவா. அதுக்கப்புறம் கௌதம் வந்து பெர்மனெண்ட்டாக வந்து வெளியில் வந்துடுவான். நீ என்னக்கா நினைக்கிற, பணம்லாம் நமக்கு முக்கியமே இல்லை. ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, வந்ததுலேருந்து அந்த பக்கம் அந்த அதிகாரியை உசுப்பேத்துற மாதிரி பேசுகிறேன், இப்போ ஜெயா மண்டியை வந்து பாஷ் பண்ண பார்த்துட்டியா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இது மாதிரி தப்பு மேலே தப்பு பண்ணா நம்ம பையன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது இதுதான் ஜேபியோட திட்டம், மாமா வந்து அடிச்சு உடைச்சிட்டாரு, இப்போதைக்கு அக்காவோட பேச்சில் தான் வந்து எல்லா முடிவும் இருக்கு. அக்கா நமக்கெல்லாம் ஒரு பணம் முக்கியமா கௌதம் முக்கியமா? கௌதம் வந்து முக்கியம் இல்லையா, பணம் எப்போ வேணாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து மாற்றி பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பணம் தான் முக்கியம், டேய் இது எல்லாம் ஜேபியோட திட்டம்டா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து கதிர் காலை வந்து அமுக்கி பேசுனால, ஆமாம்மா நான் கூட தப்பாக சொல்லிட்டேன், பணம் கூட என்னைக்கு வேணா நான் சம்பாரிச்சுக்கலாம், நிச்சயம் வந்து மாட்டி விட்டே ஆகணும் நம்ம கௌதம, என்னது இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏமா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க திட்டத்தை, இவங்க இவ்வளோ ஃபேவர் பண்ணுறாங்கன்னா பின்னாடி பெரிய பிரச்சனையாகும். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் அத்தை, இப்போ பேச்சை மட்டும் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன் நம்மலாம் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் சிக்குவோம். ஜான்சி கிட்ட வந்தப்ப என்னென்னலாம் சொன்னான், இப்போ நம்மளே வந்து கொடுத்தோன்னா கௌதம் மேலே நம்பிக்கை இல்லாமல் கொடுத்த மாதிரி ஆகிடும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. இவங்க பணத்தை கொடுக்கறது தான் வீடியோ எடுக்கிற மாதிரி தான் அந்த அம்மா வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க போல இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஜேபி வந்து பணத்தோட போக சொல்கிற பார்க்குறாங்க. உடனே ஜெயா அம்மா ஏன் எந்திரிக்க பார்க்குறாங்க. ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. நில்லு ஜெயா அப்படின்னு சொல்லி கையை வச்சு லைட்டாக ப்ரெஷர் கொடுக்குறாங்க. உடனே வந்து சோபால பொத்துன்னு விழுவுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயாமா என்னங்க என்னை தடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு பணம் முக்கியமே இல்லை, எனக்கு கௌதம் தான் முக்கியம். ஏய் எனக்கு நான் பணம் காசு என்ன பெருசு நான் சொல்கிறேன், கௌதம் மேலே வச்சிருக்கிற மரியாதை உனக்கு இருக்கா இல்லையா? கௌதம் தப்பு பண்ணியிருப்பான்னு நினச்சேனா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடு. அக்கா எல்லாரும் சேர்ந்து உன்னை குழப்ப பார்க்குறாங்க, அதெல்லாம் பற்றி பேசாத, வாக்கா நம்ம எங்கேருந்து போவோம். காவியா வந்து பேசுகிறாங்க. Indira கிட்ட ஃபோன் அடிச்சா அது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ Indira ஃபோன் அடிச்சா அவள் கடுப்பாயி கண்ணாப்னான்னு திட்டிடுவாளே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு பிரச்சனையை கொண்டு போக முடியாது. அக்கா Indira தான் எல்லா நேரத்துலையும் வந்து பர்ஃபார்ம் பண்ணும் பர்ஃபார்ம் பண்ணுன்னே சொல்லிட்டு இருக்கா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல பணத்தை தூக்கிட்டு வந்து போகிறாங்க. நீங்கள் யார் என்ன ஏது, ஆல்ரெடி இவங்க கௌதமோட அம்மான்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அந்த அம்மாவுக்கு. இருப்பினும் கதவை திறக்கிறாங்க, கதவை சாத்திடுறாங்க. நீ பணத்துக்கு தான் ஆசைப்பட்டேன்னு தெரியும், இந்த பணத்தை வச்சுக்க, என் பையனை வெளில கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மேடம் இதெல்லாம் ரொம்ப அநியாயம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கௌதம் இந்த மாதிரி நடந்துக்கிறானா, கௌதம் எவ்வளோ வந்து டேக் கேராக இருப்பான், மற்றவங்க மேலே கேரிங்காக இருப்பான் ஆஃபீஸ்லன்னு எனக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீ வாலண்டரியாக வந்து பொய் சொல்கிறேன்னு எனக்கு தெரியாமல் இல்லை, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு பேச வரல, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு என் கௌதம் தான் முக்கியம், இதில் எவ்வளோ இருக்குன்னு நினச்ச அப்படின்னு சொல்லும்போது ஐம்பது லட்ச ரூபா பேமெண்ட் இருக்குன்னு சொன்னோன்னே அவங்க சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த லேடி. அது மாதிரி காட்டி எபிசோடை வந்து தந்திரமாக முடிச்சிருந்தாங்க. Indira க்கு இது தெரிய போகும்போது என்ன ஆக போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.